இந்த வண்டி குதிரையில ஓடாது அப்படின்னு தயாரிப்பாளரான பஞ்சு அருணாச்சலமும் சொல்றாரு. இந்த கதையே நல்லா இல்ல, இந்த கதை வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படின்னு இளையராஜா ஒரு பக்கம் சொல்றாரு. இருந்தாலும் தன்னம்பிக்கையோட இந்த படம் வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இயக்குனர் பாரதி ராஜா இந்த படத்தை திரையிடுறாரு. இந்த படத்துல இசையமைச்சதுக்காக இளையராஜாவுக்கு பணம் கொடுக்குறாரு பாரதி ராஜா. ஆனா இளையராஜா அதை வாங்க மறுத்ததோட மட்டும் இல்லாம என்ன சொன்னாரு அப்படிங்கிறதையும் இந்த அந்த திரைப்படம் வெற்றி பெற்றதா இல்லையும் அப்படிங்கிறதையும் நாம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. ரொம்ப நாளா இவருக்கு ஒரு ஆசை என்னன்னா, நடிகர் சிவாஜி கணேசன் ஐயாவை வச்சு ஒரு படத்தை இயக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, இதுக்கான ஸ்கிரிப்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஹ் இவர் நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு போய் நடிகர் திலகத்துக்கிட்ட பேசுறதுக்கு போறாங்க. நான்கு வரிகள் தான் கதை சொல்லி முடியல. அதுக்குள்ளேயே சரி நான் இந்த படத்துல நடிக்கிறேன்னு ஒத்துக்கிறாரு சிவாஜி கணேசன் ஐயா. ஆஹ் பாரதி ராஜா சொல்றாரு, கண்டிப்பா நீங்க இந்த படத்துல நடிங்க, படம் வந்து நல்லா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு சிவாஜி கணேசன் ஐயாவும் இவர் மேல இருக்கிற நம்பிக்கையில படத்துல நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறாரு. படத்துக்கான ஷூட்டிங் நடக்குது. ஷூட்டிங் முடிஞ்ச உடனே ஆஹ் படத்துக்கு யார் வந்து இசையமைப்பாளர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இளையராஜா தான். இசைஞானி இளையராஜா வந்து பாரதி ராஜாவுடைய திரைப்படங்கள்லாம் இசையமைச்சிருக்காரு. பெரும்பாலும் இவருடைய பாட்டு ஹிட் ஆகியிருக்கு. அப்படிதான் இந்த திரைப்படத்தில் வரக்கூடிய பாட்டு எல்லாமே மிகப்பெரிய ஹிட் ஆகியிருக்கு. ஆனா இந்த படத்துக்கு இசையமைக்க சொல்லி சொல்றதுக்கு முன்னாடி இந்த படத்தை திரையிட்டு காமிச்சிருக்காங்க. ஆனா இளையராஜா என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கதை நல்லாவே இல்லை, தீபன் மற்றும் ரஞ்சனியை வச்சு வேற ஒரு படத்தை பாரதி ராஜாவை எடுக்க சொல்லு, இந்த படத்தால அவர் வந்து கஷ்டம் அடைவாரு, ஆம் அதனால இந்த படம் வந்து ஓடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போலதான் பஞ்சு அருணாச்சலமும் இந்த வண்டி குதிரையில ஏறாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, இது ரெண்டு பேரும் சொன்னதையும் தாண்டி பாரதி ராஜா வந்து இந்த படம் நிச்சயமா ஜெயிக்கும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாரு. அதே போலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா, ராதா, வடிவுக்கரசி, சத்யராஜ், ஜனகராஜ் உட்பட பலர் இணைந்து நடித்து வெளியான முதல் மரியாதை திரைப்படம் பட்டி தொட்டி எங்கும் பாப்புலர் ஆயிடுச்சு.
படத்தின் வெற்றியை தொடர்ந்து இளையராஜா ஏன்பா என்னுடைய தர வேண்டிய பணம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜா கிட்ட பல முறை கேட்டிருக்காரு. ஆனா பாரதி ராஜா என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் உனக்கு முதல் டைமே வந்து சம்பளம் கொடுத்துட்டேன், ஆனா நீ தான் அதை வந்து வாங்க மறுத்துட்ட, அதனால பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்னுருக்காரு பாரதி ராஜா. சரி, இந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஆரம்பிச்ச அன்னைக்கே பாரதி ராஜா வந்து அப்செட் ஆயிருக்காரு. ஐயோ எனக்கே இவன் நடிப்பை சொல்லி தரானே அப்படின்னு நடிகர் திலகமே புலம்புற அளவுக்கு பாரதி ராஜா பண்ணியிருக்காரு. சரி, இந்த படம் வெளிநாடு வரைக்கும் ரீச் ஆகியிருக்கு. இந்த படத்தினுடைய வெற்றிக்கு பின் என்ன முன்னாடிலாம் என்ன நடந்துச்சு இது எல்லாமே நான் அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்றேன்.